வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் பத்தொன்பது. கௌதம் இரவு வீடு வர பதினோரு மணிக்கு மேல் ஆனது. இனியாவும் மாலை ஆரம்பித்து இரவு எட்டு மணி வரை உள்ளேயும் வெளியேவும் குட்டி போட்ட பூனை போல சுற்றி கொண்டிருந்தாள். கௌதம் பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஏனோ அவனுக்கு வேலை கிடைத்திருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவளிடம் இருந்தது. அடுத்த நாள் காலையில் மித்ராவை கவனித்த இனியா, எப்பக்கா வந்தீங்க என்று ஆவலாக கேட்ட பின்பே அவள் இரவு வந்ததையும் கௌதமிற்கு வேலை கிடைத்து விட்டதையும் தெரிந்து கொண்டாள். அவனுக்கு கிடைக்காமல் போகுமா என்ற கேள்விதான் இனியாவின் மனதில் இருந்தது. இப்போதே இரண்டு மூன்று சாஃப்ட்வேர்ஸ் அவன் பெயரில் பேட்டன்ட் வாங்கும் முயற்சியில் இருக்கிறான். அதோடு கூட கோடிங்கில் ஆர்வமுள்ளவன் என்பதால் சந்தோஷமாக உணர அன்று வீட்டில் அவன் பற்றிய நினைவோடு நேரம் கழிய அம்மாவும் அப்பாவும் ஏற்கனவே வேலைக்கு போய்விட்டிருந்தனர். காலை பதினோரு மணிக்கு மேல் இனியாவின் அலைபேசிக்கு ஒரு அழைப்பு வந்தது. அந்த எண் புதிதாக இருக்க யோசனையோடு யாராக இருக்கும் என்று எடுத்திருந்தாள். இனியா, இந்த பாட்டு உனக்கு என்று கௌதமின் குரலுக்கு பின் செல்லமே படத்தில் இருந்து காதலிக்கும் ஆசையில்லை கண்கள் உன்னை காணும் வரை என்ற பாடல் சத்தம் கேட்க அந்த பாடலின் வரிகள் சில பாடிய பின் அந்த அழைப்பு துண்டிக்கப்பட்டது. ஆம், அப்போதெல்லாம் வோடபோன் கிடையாது. அதற்கு பதில் ஹட்ச் தான் இருந்தது. அதோடு கூட ஏர்டெல், ஏர்செல், பிஎஸ்என்எல் என்ற சேவைகள் தான் அதிகம் புழக்கத்தில் இருந்தன. அப்போது நமக்கு பிரியமானவர்களுக்கு பாட்டு அர்ப்பணித்து அவர்கள் அலைபேசிக்கு அழைப்பாக அனுப்பலாம். நமது குரலில் சிறு குறுஞ்செய்தி கூட ரெக்கார்ட் செய்து அந்த பாட்டோடு அனுப்பலாம். ஒரு முறை அப்படி அனுப்ப குறிப்பிட்ட தொகை நமது கணக்கில் இருந்து செல்லும். அப்படித்தான் கௌதம் இனியாவிற்கு அந்த குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தான். நாம் அந்த அழைப்பை எடுக்கும் வரை நமக்கு அந்த அழைப்பு வந்து கொண்டே இருக்கும் என்பதால் அந்த செய்தியும் பாடலும் உரியவருக்கு போய் சேர வசதியாக இருந்தது. கௌதமின் குரலும் அதைத் தொடர்ந்து அந்த பாடலையும் கேட்டு இனியா அதிர்ந்து சிவந்திருந்தாள். இனியாவின் மனதில் உதித்த முதல் கேள்வி, என்னோட நம்பர் இவங்களுக்கு எப்படி தெரியும் என்ற கேள்விதான். அந்த எண்ணுக்கு கோபத்தில் அவசரமாய் அழைக்க அது வாடிக்கையாளர் சேவை மையத்திற்கு சென்றது. அதன் பின்பே அந்த எண் அவனுடைய எண் அல்ல என்று புரிந்து கொண்டாள். அவசரமாய் படுக்கையிலிருந்து எழுந்தவள் வெளியே வந்து அவன் வீட்டில் இருக்கிறானா என்று எதிர் வீட்டை நோக்க அவனது வண்டி உள்ளேதான் இருந்தது. அதை முறைத்தபடி மேலே மாடியின் ஜன்னலை பார்க்க அங்கே யாரும் இல்லை. ஏன் தான் அப்படி பண்றாங்களோ என்று சலித்துக் கொண்டு கேட்டை இழுத்து சாத்திவிட்டு உள்ளே வந்து தொலைக்காட்சியை உயிர்ப்பிக்க லோக்கல் கேபிள் சேனலில் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஓடிக்கொண்டிருந்தது. அதை பார்த்து சிரித்து கொண்டிருக்க அழைப்பு மணி அடித்ததில் கதவின் திரையை விளக்கி பார்த்தாள்.
வெளியே கௌதம் கையில் ஒரு டப்பாவோடு நிற்க அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. இரும்பு கதவின் அருகே கூட செல்லாமல் ஹாலின் கதவு திரை அருகே நின்றபடியே அவனை கேள்வியாக பார்த்தாள். அதற்கு முதல் காரணம் அவன் அனுப்பிய பாடலுக்கு பின்னோடே அவனது இப்போதைய வருகை. இரண்டாவது காரணம் அவன் எளிதில் அவள் வீட்டிற்கு வருவதில்லை. மூன்றாவது காரணம் இப்போது இனியா வீட்டில் யாரும் இல்லை. உள்ள வரலாமா, ஸ்வீட் கொண்டு வந்தேன் என்று கேட்க அதற்கு மேல் வாசலில் நிற்பவனை என்ன சொல்லி அனுப்புவது என்று தெரியாமல் முன்னேறி வந்து இரும்பு கதவை திறக்க, வாங்க, என்ன விஷயம்? ஸ்வீட் என்று நீட்டினான். Thanks, உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு மித்ராக்கா சொன்னாங்க என்று வாங்கி சோஃபாவில் வைக்க அவன் அவளைத்தான் மேலிருந்து கீழாக பார்வையால் அளந்து கொண்டிருந்தான். தலைக்கு குளித்திருப்பாள் போல முடியை உலர்த்துவதற்கு உச்சியில் சில முடிகளை எடுத்து கிளிப் மாட்டி கீழே அப்படியே விட்டிருந்தாள். வீட்டில் இருந்ததால் நைட்டி அணிந்திருக்க அவன் பார்வை போன நொடியில் ஒரு நிமிஷம் என்று உள்ளே சென்றவள் ஒரு துப்பட்டா அணிந்து கொண்டு வர கௌதம் தலையை இடவளமாய் ஆட்டி புன்னகைத்துக் கொண்டான். மித்ராக்கா எங்க, அவங்கள காணோம் என்று அவனிடம் கேட்க, மித்ராவும் அம்மாவும் கடைக்கு போயிருக்காங்க, உன்கிட்ட பேசணும் அதான் வந்தேன், இந்த ஸ்வீட் பாக்ஸ் அதுக்கு சாக்கு மட்டும்தான் என்று வெளிப்படையாய் அவளை பார்க்கத்தான் வந்திருப்பதாக சொன்னான். என்ன? ஆமா, யாராச்சும் வந்தா கேட்டா நான் வேலை கிடைச்சதுக்கு ஸ்வீட் கொடுக்க வந்தேன்னு சொல்லு. ம், ஆனா நான் அதுக்கு வரல என்றதும் அவனை நிமிர்ந்து பார்க்க, உன் கூட பேசணும் இனியா என்றான் அவள் கண்களை பார்த்து. தொலைக்காட்சியில் படம் இன்னும் ஓடிக்கொண்டிருக்க அவள் அதற்கு மேல் எதுவும் அவனிடம் பேசவும் இல்லை, அவனை ஏறிட்டு பார்க்கவும் இல்லை. ஹாலில் கிடந்த நாற்காலியின் பின்னே நின்றபடி அதை பிடித்து கொண்டு நின்றவள் அவனுக்கு மறு உத்தரவாக எதுவும் சொல்லவில்லை. நீ இன்னும் எத்தனை நாளைக்கு அமைதியா இருப்ப இனியா? நான் வெளிப்படையாவே உன்கிட்ட என் மனசை திறந்து சொல்லிட்டேன். ஆனா நீ இன்னும் எனக்கு பதில் சொல்லல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு தான் புரியல. நீ சொன்னதுக்கும் உன்னோட நடவடிக்கைக்கும் வித்தியாசம் தெரியாதவன் நினைச்சியா? அமைதி. பேசு இனியா, உங்க வீட்லயும் என் வீட்லயும் சம்மதிப்பாங்க, என்னால சம்மதிக்க வைக்க முடியும். உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? இருக்கு, ஆனா அதை விட அதிகமா எங்க வீட்டுல என் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. உங்க வீட்லயும் தான். இது நமக்கு தேவையா? எனக்கு நீ தேவைன்னு தான் இப்பவும் தோணுது இனியா. நாலு வருஷமா நீ தான், நீ மட்டும்தான் என் மனசுல இருக்கிற. இன்னும் நாற்பது வருஷம் ஆனாலும் நானூறு வருஷம் ஆனாலும் அது மட்டும் மாறாது என்று அவள் அருகே வர, பிளீஸ் பிளீஸ், வீட்டுல யாரும் இல்ல, ஆன்ட்டி இல்ல, மித்ராக்கா யாராச்சும் வந்துட போறாங்க, நீங்க நீங்க கிளம்புங்க என்று அவனிடமிருந்து பின்வாங்க அவளை நெருங்கி பதட்டத்திலும் பயத்திலும் பிசைந்து கொண்டிருந்த அவளது இரண்டு கைகளையும் தனது கைகளுக்குள் பிடித்து வைத்துக் கொண்டவன் அவள் கண்களை பார்க்க அவளும் அவனைத்தான் திகைத்து பார்த்திருந்தாள். கைகளை அவனிடமிருந்து பிடுங்கிக் கொள்ள முயற்சி செய்ய முடியாமல் போனது. நீ இல்லாம என்னால இருக்க முடியாது இனியா. இதுதான் உண்மைன்னு தெரிஞ்சு கூட இவ்வளவு நாள் இந்த வார்த்தையை சொல்ல முடியல. சொல்றதுக்கு உண்டான தகுதியும் இல்ல. இப்போ அதுக்கான தகுதி இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இப்போ உன்னோட கை பிடிக்கும்போது தைரியம் வருது. உன்னை தவிர என் வாழ்க்கையில யாரையும் நினைச்சு பார்க்க முடியாது இனியா. உன்னை இப்போ இழந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணி கடமையேன் வாழ்ந்து ஒரு குழந்தை பிறந்தா கூட அதுக்கும் இனியான்னு பேரு வச்சு அந்த குழந்தையும் வளர்ந்து பெருசாகி கல்யாணம் பண்ணி என்னை விட்டு இன்னொருத்தன் கூட போயிடும். வாழ்க்கை முழுக்க நான் தோத்து போனவன் ஆயிடுவேன் இனியா என்று அவனது வார்த்தைகள் இனியாவின் கண்களை கலங்க வைத்திருந்தது. அவனை ஏறிட முடியாமல் கண்கள் கலங்க, சொல்லு இனியா, நான் தோத்து போகட்டுமா? நல்லா படிக்கிறேன், நல்ல மார்க் இருக்கு, இப்போ கையில வேலை இருக்கு, படிச்சு முடிச்சதும் நினைச்சதை சாதிக்க நிறைய கனவுகள் இருக்கு. ஆனா அந்த கனவெல்லாம் நிஜமாகும் போது அதை கொண்டாட எனக்கு வாழ்க்கை இருக்காது. நான் தோத்து போகட்டுமா என்று மறுபடி கேட்க, பிளீஸ் என்று கைகளை அவனிடமிருந்து உருவிக்கொண்டு கண்கள் கலங்கி நிற்க, உனக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லு இனியா, இப்பவே போயிடுறேன் என்றான் இறுதியாக. எனக்கு எனக்கு என் அப்பா அம்மா வேணும் என்று இனியா கலங்கினாள். நான் உன்னை அவங்க கிட்ட இருந்து பிடுங்குவேன்னு நினைக்கிறியா? தெரியல எனக்கு இதெல்லாம் என்று அவள் தடுமாற அவள் கன்னங்களை இரண்டு கைகளிலும் ஏந்தியவன், உன் அப்பா அம்மாவும் என் அப்பா அம்மாவும் சம்மதிக்காம உன்னை கைப்பிடிக்க மாட்டேன். இது நான் உனக்கு தர்ற வாக்கு, இப்ப சொல்லு என்று அவள் கன்னங்களை ஏந்தி அவளை கேட்க, என்ன சொல்ல என்றாள் கண்கள் கலங்கியபடி கேள்வியாக. உனக்கு என்ன பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்றதும் அவள் அவன் கைகளுக்குள் திணற, எனக்கு பதில் தெரியும் இனியா, தெரியாம இவ்வளவு தைரியமா வீடு வர வர முடியாது. இருந்தாலும் நீயே சொன்னாதான் என் மனசுல இருக்க வலியும் பாரமும் குறையும் என்று அவளது கன்னங்களை விடுவிக்க அவனிடமிருந்து விலக எத்தனித்து அவள் நகரும் முன் அவள் கையை பிடித்தவன், சொல்லிடு இனியா என்றான் இறைஞ்சுதலாய். அவனை பார்க்காமல், பிளீஸ் விடுங்க, யாராச்சும் வந்துடுவாங்க என்று அதற்கு மேல் அவள் கெஞ்ச கௌதம் புன்னகைத்திருந்தான். அவளால் காதலை வார்த்தைகளில் சொல்ல முடியாமல் அவள் முகம் வெட்கத்தில் சிவக்க ஆரம்பித்திருந்தது. நீ சொல்லாம விடமாட்டேன் என்று குறும்பு செய்ய, உங்களுக்கு எப்படி என்னோட நம்பர் தெரியும் என்று பேச்சை மாற்றி அவனிடமிருந்து கையை உருவிக்கொள்ள, தெரியும், இனியா பத்தின எதுவும் எனக்கு தெரியாம இருக்குமா என்று சொன்னவன் ஸ்வீட் பாக்ஸ் திறந்து ஒரு மில்க் ஸ்வீட் எடுத்து, இந்தா வாங்கிக்கோ என்று அவள் அவளுக்கு ஊட்ட அவள் வேண்டாம் என்று தலையை ஆட்டி கைகளில் வாங்க போனாள். வாயை திறந்து சொல்லதான் மாட்ட, வாயில நான் ஊட்டுற ஸ்வீட் கூட வாங்கிக்க மாட்டியா என்று கேட்க தயங்கி தயங்கி அவன் ஊட்டிய இனிப்பை வாயில் வாங்கி கொண்டாள். கங்க்ராட்ஸ், உங்களுக்கு வேலை கிடைச்சதுக்கு என்று கை நீட்டினாள் இனியா. கைதான் கொடுப்பியா என்று அவன் கேட்டதில், என்ன என்ன சொன்னீங்க என்று அவள் பதற, எனக்கும் ஸ்வீட் ஊட்டலாமேன்னு சொல்ல வந்தேன் என்று சிரித்தான். அதுக்கெல்லாம் நாள் இருக்கு, கிளம்புங்க ப்ளீஸ், யாராச்சும் வந்துடுவாங்க என்று அவள் உண்மையில் கெஞ்சுதலாய் அவனை பார்க்க, சரி கிளம்புறேன், நான் ரூம்க்கு போயிட்டு ஃபோன் பண்றேன். எதுக்கு? ஃபோன் பண்ணுவேன், நீ எடுக்கணும். நீ எடுக்கலைன்னா நான் இங்க வந்து உங்க அம்மா அப்பா வர்ற வர உட்காந்துருவேன். என்ன? நிஜமாதான், நான் செய்ய மாட்டேன்னுலாம் நினைக்காத, பாய் என்று வெளியேறி தன் வீட்டிற்குள் புகுந்தான். ஆக இப்படித்தான் கௌதம் இனியாவின் காதல் அரும்பாகி மொட்டாகி கடைசியில் மலராகி அலைபேசி உதவியால் மலர்ந்து விரிந்து சிரித்தது, இரண்டு வீட்டு பெரியவர்களுக்கும் தெரியாமல்.